தேவனுடைய வார்த்தையை நம்புகிறவன், ஆவியில் நிறைந்தவன், நான் ஜோக்கா சொன்னா கூட நடக்கும். ஆவியில் நிறைந்தவன், நான் ஜோக்கா சொன்னா கூட நடக்கும்.
JOHN JEBARAJ தன்னுடைய மனைவியை விட்டு தன்னுடைய பெற்ற மகனை தூக்கி எறிந்து கள்ளக்காதலியோடு உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதன். தன்னைத்தான் தேவ ஊழியன், அபிஷேகம் பெற்றவன், தேவ பிரசன்னத்திலே இருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்வான். ஆனால் கள்ளக்காதலியோடு தான் இருப்பான். தேவனுக்கு எதிரான காரியங்களை தான் செய்வான். இப்படிப்பட்ட ஒரு நபரை உளுந்தூர்பேட்டையிலே கல்வியை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய பெருமைக்காக ஜான் ஜெபராஜை வைத்து ஒரு கூட்டத்தை நடத்துகிறார். சட்டமன்ற தேர்தலுக்கான சிறப்பு ஜெப கூட்டம். தங்களை தங்களை பிஷப் என்று அறிவித்துக் கொள்ளுகின்ற இரண்டு அண்ணன் தம்பிகள் கள்ளப்போதகர்கள் அந்த நபர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆற்காடு சுவிசேஷ லுத்தரன் சபையின் பிஷப் கலந்து கொண்டிருக்கிறார். தமிழ் சுவிசேஷ லுத்தரன் சபையின் சில போதகர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களும் அந்த ஜான் ஜெபராஜுடைய கூடுகையிலே கலந்து கொண்டு ஜான் ஜெபராஜ் பேசுகிறதை கேட்டிருக்கிறார்கள், ரசித்திருக்கிறார்கள். ஜான் ஜெபராஜ் அங்கே நின்று கொண்டு என்ன பேசுகிறான்? நான் ஆவியினாலே நிறைந்தவன், நான் ஜோக்கா ஏதாகிலும் சொன்னால் கூட அது அப்படியே நடக்கும் என்று சொல்லி பெருமை பேசியிருக்கிறான்.
ஆவியில் நிறைந்தவன், நான் ஜோக்கா சொன்னா கூட நடக்கும். ஆவியில் நிறைந்தவன், நான் ஜோக்கா சொன்னா கூட நடக்கும்.
அவன் ஜோக்காக ஏதாகிலும் என்று சொன்னால் கூட அது அப்படியே நடந்து விடுமா? பெந்தேகோஸ்தேக்காரர்கள் இதே போல பேசுவது இயல்பு. ஆனால் லுத்தரன் என்கின்ற ஒரு அமைப்பு, அவர்களும் சுவிசேஷத்தின் சத்தியத்திற்கு ஏற்றபடி நடக்கிறவர்கள் அல்ல. ஆனால் அவர்களுக்கு என்று சில விதமான ஒழுங்குகள் உண்டு. ஆனால் அதை கூட தற்போது மறந்து விட்டவர்களாக காணப்படுகிறார்கள். இந்த விபச்சாரக்காரனை கூட்டிக் கொண்டு வந்து பிரசங்கத்தை நடத்துகிறார்கள். நாங்கள் தேசத்துக்காக ஜெபிக்கிறோம் என்று சொல்லி விபச்சாரக்காரனை கூட்டிக் கொண்டு வந்து, அதாவது விபச்சாரம் செய்து மனம் திரும்பினவே அல்ல, விபச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற ஒருத்தன், வேசித்தனத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற ஒருத்தன், மனைவியை புறந்தள்ளி மகனை வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு கள்ளக்காதலியோடு குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிற மனிதன், திருமணம் செய்யாமலேயே அப்படிப்பட்ட ஒருத்தனை பேச தேசத்திற்காக ஜெபிக்கிறோம் என்று சொல்லி கூட்டிக் கொண்டு வந்து நிற்கிறார்கள். அங்கே லுத்தரன் சபை பிஷப் இருக்கிறார், லுத்தரன் சபை போதகர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எந்த அளவிற்கு கீழ்த்தரவனாக மாறிவிட்டார்கள் என்பதை பாருங்கள். இப்போ இதன் மூலமாக இந்த லுத்தரன் பிஷப் என்ன சொல்ல வருகிறார்? இனிமேல் இந்த ஆற்காடு லுத்தரன் சர்ச்சுக்கு வருகிற மக்கள் எல்லாருக்கும் விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி இருக்கிறது, விபச்சாரம் லீகல், லுத்தரன் சபைகளுக்கு விபச்சாரம் லீகல் செய்யப்பட்டு விட்டது. மனைவி இருக்கும் போதே அவர்களை தள்ளிவிட்டு, பெற்ற மகன்களை உதறி தள்ளிவிட்டு கள்ளக்காதலோடு ஊர் சுற்றலாம், கள்ளக்காதலோடு வாழலாம் என்று சொல்ல வருகிறார்கள். அதுதான் சொல்லாமல் சொல்லுகிற ஒரு காரியம். விபச்சாரக்காரனை கூட்டிக் கொண்டு வந்து பேச வைத்திருக்கிறார்கள். அவனும் வாய்க்கு வந்ததை பேசிக் கொண்டிருக்கிறான், வேதாகமத்தை அல்ல. இவன் ஆவியிலே நிறைந்தவனாம், ஆகையால் இவன் ஜோக்காக சொன்னாலும் ஒரு காரியம் நடக்குமா, ஆகவே இப்போ கைதட்டுகிற அத்தனை பேரையும் நான் பிளஸ் பண்ணுகிறேன் என்று சொல்லி இவன் பேசுகிறதற்கு கைதட்ட வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பொய்யை சொல்லுகிற நபர்.
ஆவியில் நிறைந்தவன், நான் ஜோக்கா சொன்னா கூட நடக்கும்.
இப்ப கை தட்ட எல்லாரையும் பிளஸ் பண்றேன்.
இவன் இதற்கு முன்பு இதே போன்ற வித்தைகளை காட்டியிருக்கிறான். இவன் பேசுகிறதுக்கு கைதட்டி கொண்டே இருக்க வேண்டும். மக்கள் எல்லாரும் கைதட்ட மாட்டார்கள் அல்லவா? எவ்வளவுதான் இவனுடைய ரகசியர்களானாலும் எல்லாரும் எப்பொழுதும் கைதட்டி கொண்டே இருக்க மாட்டார்கள் அல்லவா? எல்லாரும் எப்பொழுதும் இவன் சொல்லுகிறதற்கெல்லாம் கைதட்டி கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் கைதட்டினால் உங்களுக்கு ஆசீர்வாதம் என்கின்ற பொய்யை சொல்லுவான். இவன் சொல்லுகிற ஆசீர்வாதத்தை பாருங்கள், தேசங்களுக்கு ராஜாக்களாக இருப்பார்களாம்.
ஆவியில் நிறைந்தவன் நான் ஜோக்கா சொன்னா கூட நடக்கும். இப்ப கை தட்ட எல்லாரையும் பிளஸ் பண்றேன். Your generation will rule over the nations. உங்கள் தலைமுறை தேசங்களை ஆளுகை செய்யும்.
கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாம், வாய்க்கு வந்ததை எழற வேண்டியது. இந்தியாவுக்கு ராஜாவாக அல்லது பிரதமராக மோடி இருக்கிறார், அமெரிக்காவுக்கு பிரசிடென்டாக ட்ரம்ப் இருக்கிறார். இதே போல பல்வேறு நாடுகளுக்கு பல்வேறு அதிபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் அந்தந்த தேசத்தை ஆளுகை செய்கிறார்கள். இந்த ஜான் ஜெபராஜ் சொல்லுகிறார், இதே போல எல்லா தேசங்களுக்கும் இங்கே இருக்கிறவர்கள் ராஜாக்களாக இருப்பார்கள், அல்லது இங்கே இருக்கிறவர்களுடைய சந்ததிகள் பிள்ளைகள் ராஜாக்களாக இருப்பார்கள் என்று சொல்லுகிறார். இவன் சொல்லிவிட்டு நான் ஜோக்காக சொன்னாலே நான் அப்படியே நடக்கும், அப்படியானால் இவன் சீரியஸாக சொன்ன இந்த காரியம் அப்படியே நடக்கும் என்பதா. இந்த விபச்சாரக்காரனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக அங்கே மக்களை வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். கடவுளுடைய ஆசீர்வாதத்தை இந்த மக்கள் விரும்பவில்லை, விபச்சாரக்காரனுடைய ஆசீர்வாதத்தை விரும்புகிறார்கள், துன்மார்க்கனுடைய ஆசீர்வாதத்தை விரும்புகிறவர்களாக இருக்கிறார்கள்.
இப்ப கை தட்ட எல்லாரையும் பிளஸ் பண்றேன்.
துன்மார்க்கனுடைய ஆசீர்வாதத்தை மக்களுக்கு கொடுக்கும்படியாக அங்கே பிஷப்மார்கள் இருக்கிறார்கள், சர்ச் போதகர்கள் என்கிறவர்கள் இருக்கிறார்கள். அப்போ விபச்சாரக்காரனுக்கு துணை போகிறவன் யார்? துன்மார்க்கன். தேவன் துன்மார்க்கனை நோக்கி, நீ என்னுடைய நியாயங்களையும் என்னுடைய உடன்படிக்கையும் எடுத்து உரைப்பதற்கு உனக்கு என்ன நியாயம் உண்டு என்று சொல்லி கேள்வி கேட்கிறார். அதாவது நீ தேவனுடைய வார்த்தையை எடுத்து பிரசங்கம் பண்ணுவதற்கு உனக்கு ஒரு தகுதி கிடையாது. காரணம், நீ சிக்ஷையை பகைத்து தேவனுடைய வார்த்தைகளை பின்பதாக எறிந்து போடுகிறவனாக இருக்கிறாய். நீ திருடனை காணும் போது அவனோடு ஒருமித்து போகிறாய். விபச்சாரக்காரனாகிய ஜான் ஜெபராஜோடு உங்களுக்கு பங்கு இருக்கிறது. இப்போ விபச்சாரக்காரனாகிய ஜான் ஜெபராஜோடு பங்குள்ளவர்களே, நீங்கள் பிஷப் என்று சொல்லிக் கொள்ளுங்கள் அல்லது போதகர்கள் பாதகர்கள் யாராக இருங்கள், உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை போதிப்பதற்கு ஒரு தகுதியும் கிடையாது. உனக்கு என்ன நியாயம் உண்டு என்று சொல்லி வேதம் கேள்வி எழுப்புகிறது. அவன் சொல்லுகிறான் அல்லவா, ஆவியை பெற்ற நான் சொல்லுகிறேன், நான் ஜோக்கா சொன்னாலும் நடக்குன்னு. அவன் என்ன ஆவியை பெற்றான்? அவனுக்குள்ளாக இருப்பது தேவ ஆவியா? இல்ல, வேசித்தனத்தின் ஆவி அவனுக்குள்ளாக இருக்கிறது. அவனை பின்பற்றுகிறவர்களுக்குள்ளும் அப்படிப்பட்ட ஆவிதான் இருக்க முடியும். ஆகவே தான் அப்படிப்பட்டவனை ரோல் மாடலாக கொண்டு வந்து நிறுத்தி பேச வைக்க முடியும். வேசித்தனத்தின் ஆவிக்குள்ளாக சிக்குண்டிருக்கிற கிறிஸ்தவ மக்களே, தயவு செய்து மனம் திரும்புங்கள். அந்த வேசித்தன ஆவியை விட்டு வெளியே வாருங்கள். தேவன் தருகின்ற ஆவி பரிசுத்த ஆவி. அவர் பரிசுத்தத்திற்கு நேராக நடத்துவாரே அன்றி விபச்சாரக்காரர்களுக்கு நேராக நடத்த மாட்டார். இன்றைக்கு இவர்கள் கூட்டம் நடத்துகிறார்கள் அல்லவா? நாங்கள் தேசத்திற்காக ஜெபிக்கிறோம், தேசத்திற்காக ஜெபிக்கிறோம் என்கின்ற பெயரிலே இது ஒரு பெரிய டிராமா. இதற்கு பின்பாக பெரிய அரசியல் உண்டு. பலர் தேசத்திற்காக ஜெபிக்கிறோம் என்று சொல்லி வருவார்கள். இந்த எலெக்ஷன் நடக்கிறது அல்லவா? ஆனால் இவர்களுடைய ஜெபம் கேட்கப்படுமா? இது வீண் ஜெபம். வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கனுடைய பலி அருவருப்பானது, செம்மையானவர்களுடைய ஜெபமோ தேவனுக்கு பிரியம் என்று சொல்லி. இப்படிப்பட்ட துன்மார்க்கன் ஜான் ஜெபராஜ் போன்ற துன்மார்க்கனை வைத்து நாங்கள் தேசத்திற்காக ஜெபிக்கிறோம் என்று சொன்னால் அது அதனால் ஒரு பிரயோஜனம் என்று அருவருப்பு என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்தை கேளாதனுடைய ஜெபம் அருவருப்பானது. ஜான் ஜெபராஜ் வேதத்தை கேட்கிறவனா? இல்லை. வேதத்தை அவன் கேட்டிருந்தால் குடும்பத்தை விட்டு போயிருப்பானா? ஒரே மனைவியுடைய புருஷனாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப வேதத்தை கேட்கிறவனாக இருந்தால், கேட்டு அதன்படி நடக்கிறவனாக இருந்தால் அவன் இப்படி போயிருக்க மாட்டானே. அப்போ வேதத்தை கேளாதவனுடைய ஜெபம் அருவருப்பு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்டவனை கூட்டிக் கொண்டு வந்து ஜெபம் நடத்துகிறீர்கள். அவன் எனக்குள்ளாக ஆவி இருக்கிறது, நான் ஜோக்கா சொன்னாலே அப்படியே நடக்கும் என்று சொல்லுகிறான். அப்படியானால் அவன் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுகிற அந்த உண்மையை கொண்டு வருகிற என்னை அழிப்பதற்காக அவன் சிம்பிளாக ஒரு ஜோக்காக ஒரு வார்த்தையை சொன்னால் போதுமே, அவன் சொன்னதுபடியே அப்படியே நடந்து விடுமே, ஈஸியாக நான் அழிக்கப்பட்டு விடலாமே. ஆனால் அழிப்பதற்காக எவ்வளவோ தந்திரங்களை செய்கிறான். தாராபுரத்திலே ஒரு நபர் இருக்கிறார், ஒரு ரவுடி பயல், ரியல் எஸ்டேட் தொழில் நடத்தி வருகிறார். ஆனால் அதிலே பலரை ஏமாற்றி இருக்கிறார். சமீபத்திலே அவரால் ஏமாற்றப்பட்ட நபர் பல முறை அவர் அந்த பணத்தை கேட்டிருக்கிறார். அந்த பணம் கேட்டு கேட்டு சலித்து போய் கிடைக்காதால் அவர் தற்கொலை செய்திருக்கிறார். கொலைகாரர்கள் கொலைகாரர்களை பின்புலத்திலே வைத்திருக்கிறவர் விபச்சாரக்காரன், அவனோடு இப்பொழுதும் கூட இருக்கிற நபர். ஆதாரத்தோடு வெளியிட்ட செய்தி இது. இவனால் ஏமாற்றப்பட்டவர்கள் என்பது ஏதோ ஒரு சின்ன தொகைக்காக ஏமாற்றப்பட்டவர்கள் அல்ல. கீதாபுரத்தை சேர்ந்த ஒரு நபரிடத்திலிருந்து இருபத்தி ஐந்து லட்சம் ஏமாற்றி இருக்கிறார். ஈரோடு மாவட்டத்தில் இவன் இவனால் ஏமாற்றப்பட்ட ஒரு நபர் கண்ணீர் வடிக்கிறார். இவனை குறித்த செய்தியை வெளியிட்ட பின்பதாக பலர் தொடர்பு கொள்ளுகிறார்கள். ஆனால் தொடர்பு கொள்ளுகிறதை எல்லாம் அப்படியே உண்மையாக ஏற்றுக்கொள்ள முடியாது அல்லவா? ஆகவே அதனுடைய உண்மைத்தன்மையை இப்பொழுது சோதித்து வருகிறேன். லட்சக்கணக்கிலே கொள்ளையடித்து விட்டு சில ஆயிரங்களிலே சிலருக்கு உணவு கொடுப்பது, துணி கொடுப்பதையோ பெருமையாக பேசிக் கொள்வார். இப்படிப்பட்ட அயோக்கியர்கள் தாங்கள் பேரெடுக்க வேண்டும், பிரபலமாக வேண்டும் என்பதற்காக இப்பொழுது ஜான் ஜெபராஜை பயன்படுத்துகிறார்கள். அவர்களை ஜான் ஜெபராஜ் பயன்படுத்தி என்னை மிரட்ட பார்க்கிறார். இப்படி தன்னை காப்பாற்றிக் கொள்ள ரவுடிகள் பின்பாக ஒளிபவனும் விபச்சாரக்காரனுமாகிய ஒருத்தனை தங்களுடைய மேடையிலே மேடையேற்றி நீ மக்களை ஆசீர்வதி, நீ தேசத்திற்காக ஜெபி என்று சொல்லுகிறவர்கள் அவர்கள் லுத்தரன் சர்ச் பாஸ்டர்மார்கள் அல்லது பிஷப்மார்கள் என்று சொல்லி தங்களை அப்படி சொல்லிக் கொண்டால் லுத்தரன் என்கின்ற டினாமினேஷனுக்கு போகிற மக்கள் எல்லாரும் ஜான் ஜெபராஜை போல வாழலாம் என்றுதான் சொல்லாமல் சொல்லுகிறார்கள். ஆகவே லுத்தரன் சர்ச் மக்களுக்கு என்ன லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது? உங்கள் மனைவி பிடிக்கவில்லையா, பிள்ளை பிடிக்கவில்லையா, தூக்கி எறிந்து விட்டு கள்ளக்காதலியை தேடுங்கள் என்றுதான் ஆற்காடு சுவிசேஷ லுத்தரன் பேராயரும் தமிழ் சுவிசேஷ லுத்தரன் போதகர்களும் செயல்முறைப்படுத்தி காண்பித்திருக்கிறார்கள். மக்களை ஒன்றை சிந்தித்துக் கொள்ளுங்கள். இப்படி நான் உங்களை பிளஸ் பண்றேன் என்று சொல்லி விபச்சாரத்தின் ஆவியை பிடித்த ஒரு மனிதன் பேசுகிற அந்த ஆசீர்வாதம் வேண்டுமா? அது போலி ஆசீர்வாதம்.
இப்ப கை தட்ட எல்லாரையும் பிளஸ் பண்றேன்.
மாறாக தேவனுடைய ஆசீர்வாதம் வேண்டுமா? தேவனுடைய ஆசீர்வாதம் என்று சொன்னால் நீங்கள் எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து உங்களுடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார், நான் ஒன்றுமில்லை என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்படுவீர்களோ அப்பொழுதே அவர் ஆசீர்வதிக்கிறார். ரட்சிக்கப்பட்ட அந்த மாத்திரத்தில் தானே ஆசீர்வாதம் வந்து விடுகிறது. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, உன்னதத்திலே ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆசீர்வதிக்கப்பட்டாச்சு. ஆனால் உங்கள் உண்மையிலே ரட்சிக்கப்படவில்லை என்றால் இப்படித்தான் மனிதர்கள் பின்பாக அவன் என்ன ஆசீர்வதிப்பான், இந்த உபச்சாரக்காரன் ஆசீர்வதிப்பான் என்று சொல்லி அவர்கள் தருகிற போலி ஆசீர்வாதத்தை நம்பி ஏமாந்து அவர்களைப் போல நீங்களும் உபச்சாரக்காரர்களாகவும் சாத்தானுடைய பிள்ளைகளாகவும் காணப்படுவீர்கள். தயவு செய்து உணர்வடையுங்கள்.